எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை பிரச்சனைன்னு பிரச்சனைகளை நினச்சி வாழ்ந்துட்டுருப்போம். இதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு ஊரில் ஒரு மன்னன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு பல கவலைகள். மன்னன் நமக்கே ஆயிரம் கவலை இருக்கும்போது ஒரு நாட்டை ஆள்ற மன்னனுக்கு எவ்வளோ கவலைகள் இருக்கும். அவன் மனசு வெறுத்து போய் காட்டுக்குள்ளே போய் ஒரு முனிவர் தவம் செய்துட்டு இருந்தார். அவர்கிட்ட போய், சுவாமி எனக்கு நிம்மதியே இல்லை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆயிரம் கவலைகள் பிரச்சனைகள், என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல. ஒரு பக்கம் என்னோட நாட்டுக்கு படையெடுத்து வர்றதுக்கு தயாராக இருக்க எதிரி நாட்டு மன்னன், நாட்டுக்குள்ளேயே இருந்து சூழ்ச்சியின் மூலம் என்னோடய அரச அரசாட்சியை வந்து கைப்பற்ற நினைக்கிற இன்னொரு கூட்டம், என் எங்கள் நாட்டோட செல்வ வளத்தை பார்த்து கொள்ளையடிச்சிட்டு போக காத்திருக்க கொள்ளைக்கார கூட்டம், இப்படி எனக்கு பல இதில் வந்து என்னால் நிம்மதியாகவே வாழ முடியல அப்படின்னு சொல்கிறாராம். அப்போ முனிவர் பக்கத்தில் இருந்த ஒரு கல்லை எடுத்து மன்னன் கையில் கொடுத்து கொடுத்துட்டு அவர் திருப்பி கண்ணை மூடி தபம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. நேரமாக ஆக மன்னனால் அந்த கல்லை சுமக்கவே முடியல. முனிவர் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது மன்னர் வந்து, சுவாமி என்னால் இந்த கல்லை சுமக்கவே முடியல, கீழே போட்டுட்டா அப்படின்னு கேட்டோன்னே முனிவர் சொன்னார், நான் கல்லை உன் கையில் தான் கொடுத்தேன், உன்னை யார் தூக்கி சுமக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கண்ணை மூடி தவத்தில் இருந்துட்டார். அந்த மன்னன் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் கல்லை கீழே போட்டான். அப்போ தான் அவனுக்கு ஒரு தெளிவு வந்தது. பிரச்சனை பிரச்சனைன்னு நம்ம தூக்கி சுமக்க ஆரம்பித்தோம்னா அந்த பிரச்சனை வந்து நம்மளை அழுத்திக்கிட்டே இருக்கும். ஒன்று, அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமான்னு யோசித்து அதற்கான தீர்வை வந்து காணணும். இல்லைன்னா அந்த பிரச்சனையை விட்டு கடந்து நம்ம போகணும். அதை தூக்கி சுமக்க ஆரம்பித்தோம்னா அது நம்மளை நம்மளை போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கும். அதனால் வாழ்க்கையில் பிரச்சனை பிரச்சனைன்னு நினைக்காதீங்க. அந்த பிரச்சனையை கடந்து போக பாருங்கள். இல்லைன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காண பாருங்கள். இல்லாமல் தூக்கி சுமந்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வீணடிக்கக்கூடாது. இந்த கருத்து பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.